இந்தியாவின் கடற்படை இன்று வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறது. முன்பு ஒரு கப்பல் தயாரிக்கவே பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. வெளிநாடுகளிலிருந்து கப்பல்கள் வாங்கிக் கொண்டு வருவதுதான் வழக்கம். ஆனால் இன்று இந்தியாவின் கப்பல் தொழிற்சாலைகள் 3 அல்லது 6 மாதத்தில் ஒரு கப்பலை கடலில் இறக்கும் அளவுக்கு வேகம் பெற்றுவிட்டன. 2015க்கு முன்பு India பெரும்பாலான கப்பல்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தது. அது கூட போதுமான அளவில் கிடைக்கவில்லை. ஆனால் மோடி அரசு வந்த பிறகு மேக் இன் India திட்டத்தின் கீழ் நாட்டின் கப்பல் தொழிற்சாலைகள் நவீனப்படுத்தப்பட்டன. தனியார் துறைக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதனால் இன்று கப்பல்கள் விரைவாகவும் தரமாகவும் தயாரிக்கப்படுகின்றன. உலக அளவில் ஜப்பான் ஒரு வருடத்தில் 3 கப்பல்கள் கட்டும் சாதனையை வைத்திருந்தது. இன்று India அதனை உடைத்தெறிந்து வருகிறது. இது தற்போது உலக அளவில் எந்த நாடும் செய்ய முடியாத சாதனை. இந்த வேகத்தில் சென்றால் சில ஆண்டுகளில் சீனாவின் கடற்படை அளவுக்கு இந்தியாவும் வளர்ந்துவிடும். அடுத்த சவால் அமெரிக்காதான். இந்தியாவுக்கு வெறும் போர்க்கப்பல்கள் மட்டும் போதாது. விமானம் தாங்கி கப்பல்கள், தாக்குதல்கள் கப்பல்கள், உளவு கப்பல்கள், நீர்மூழ்கிகள், சப்ளை கப்பல்கள் இப்படி பல வகை தேவைப்படுகிறது. இந்த வகை அனைத்திலும் India தற்போது வேலை செய்து வருகிறது. INSVikrant என்ற விமானம் தாங்கி கப்பல் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்பது உலகிற்கு பெரிய செய்தி. இன்று மன்ரோத் என்னும் உளவு கப்பல் மற்றும் நீர்மூழ்கி தடுப்பு கப்பல் கடலில் இறக்கப்பட்டது. இது கடற்படை பாதுகாப்பை இன்னும் வலுப்படுத்தும். இத்தகைய கப்பல்கள் கடலில் எதிரி நீர்மூழ்கிகளை கண்டுபிடித்து அழிக்கும் திறன் கொண்டவை. அந்த அளவுக்கு கப்பல் கட்டும் போது இந்தியாவின் உள்நாட்டு தொழிற்சாலைகளுக்கு வேலைவாய்ப்பு உருவாகிறது. ஆயிரக்கணக்கான பொறியாளர்கள், தொழிலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் வேலை பெறுகின்றனர். கடற்படை வளர்ச்சி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியையும் தூக்குகிறது. மோடி அரசின் செலவுகள் குறித்து பேசுபவர்கள் இந்த சாதனைகளை பார்ப்பது நல்லது. நாட்டின் பாதுகாப்பு வலுவாக இருந்தால்தான் நம் வர்த்தகம், தொழில், பொருளாதாரம் பாதுகாப்பாக இருக்கும். கடலில் நம்மை காக்கும் இந்த கப்பல்கள் தான் உண்மையான பாதுகாப்பு கவசம். இந்தியாவின் இந்த வேகமான வளர்ச்சி உலக நாடுகளுக்கு ஒரு செய்தி. India இப்போது தன் பாதுகாப்பை யாரிடமும் கேட்டு வாங்கும் நிலையை விட்டு விலகிவிட்டது. தன் தேவையை தானே உருவாக்கும் சக்தியாக மாறி வருகிறது. இதற்கிடையில் ஆந்திராவின் விசாகப்பட்டினம் அருகே அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களுக்கான INS Varsha என்ற பெயரில் புதிய கடற்படை தளம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு தளத்தில் ஒரே நேரத்தில் 12 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்தி வைக்க முடியும். மற்ற போர்க்கப்பல்களை நிறுத்தி வைக்கவும் இந்த தளத்தில் மேம்பட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களுக்கான பாபா அணுசக்தி ஆராய்ச்சி கழகத்தின் சிறப்பு மையமும் இந்த தளத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த கடற்படை தளத்தில் இருந்து வங்கக்கடல் மட்டுமின்றி India பசிபிக் மண்டலம் முழுவதையும் கண்காணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, India ஆகிய 4 நாடுகளின் கூட்டமைப்பான குவாட் அமைப்புடன் இணைந்து INS Varsha கடற்படை தளம் செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கடற்படை தளம் அடுத்த ஆண்டில் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரே நேரத்தில் 50 போர்க்கப்பல்களை நிறுத்தி வைக்கக்கூடிய விசாகப்பட்டினம் கடற்படை தளத்தில் வருகிற 2037ஆம் ஆண்டிற்குள் புதியதாக 25 போர்க்கப்பல்கள் இணைக்கப்பட உள்ளன.
இந்திய கடற்படையின் அணுசக்தி முன்னேற்றங்களால் இந்திய பெருங்கடலை தனது அணுசக்தி கோட்டையாக India மாற்றியுள்ளது.